எல்லாருக்கும் தை பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி பொங்கல் செய்கிறதுக்கான அளவு நான் சொல்லிடுறேன். ஒரு கப்பு அரிசிக்கு அரை கப்பு பாசிப்பருப்பு, இதான் அளவு. அடிப்படையில் நான் 3 கப்பு அரிசி எடுத்துருக்கிறேன், 1.5 கப்பு பாசிப்பருப்பு. முதல்ல பாசிப்பருப்பை வந்து சட்டி சுட வச்சு அதில் சூடு வர வறுத்து எடுத்துக்கிட்டு அதை தனியாக தண்ணியில் கழுவி எடுத்துக்கிட்டேன். அதே போல் அரிசியும் இதை மாதிரி கழுவி சுத்தப்படுத்தியாச்சு. இதுக்கப்புறம் இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஊற வைக்க வேண்டியதான். ஒரு 20 நிமிஷம் ஊறினா நல்லாயிருக்கும். அடுத்து நான் பொங்கப்பானை வச்சு அதில் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா மொத்தம் 6.5 டம்ளர் தேவை. ஒரு கப் அரிசிக்கு 6.5 டம்ளர். இதில் வந்து பாலும் அடக்கம், நம்ம ஊற வச்ச தண்ணியையும் சேர்த்துக்கணும். அந்த 6.5 டம்ளரில் ஒரு 1.5 கப்பு பால், அதை கழிச்சிட்டா மீதி எல்லாமே தண்ணி தான். அப்போது இது சேர்த்து நம்ம கொதிக்க விடும்போது பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்தில் அது பொங்கி வர ஆரம்பிச்சிரும். இந்த இடைப்பட்ட நேரத்தில் ஒரு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து ஊற வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. பொங்கல் பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். ஓகே, பொங்கி வந்துருச்சுல்ல. இப்போ உடனே அரிசி போட்டுறாமல் கொஞ்சம் அந்த பதையெல்லாம் அடங்கின பிறகு நம்ம கிளறி விட்ட பிறகு இதில் அரிசியும் பாசிப்பருப்பு கலவையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதை நல்லா கிளறி விட்டுட்டு அதில் நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்கிற கடலைப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை உப்பு இதெல்லாம் சேர்த்த பிறகு பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க விட்டு அப்பப்போ அதை அடிப்பிடிக்காத அளவுக்கு கிளறிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் நேரத்தில் பார்த்திங்கன்னா நல்லா அரிசி வந்துட்டு மசிஞ்சு குழஞ்சி வெந்து வந்திருக்கும். இந்த நேரத்தில் தான் நம்ம வெல்லம் சேர்க்கணும். ஒரு கப்பு அரிசிக்கு ஒரு கப்பு வெல்லங்கிற கணக்கில் நான் 3 கப்பு வெல்லம் சேர்த்துருக்கேன். இதில் வெல்லம் சேர்த்த பிறகு மறுபடியும் நல்லா அதை கிளறி விட்டோன்னு வைங்களேன், அந்த சூட்லேயே வெல்லம் உருகி குழஞ்சி நல்லா சேர்ந்துரும். அதன் பிறகு அதில் ஒரு 100 ml நெய் சேர்த்துருக்கேன். மறுபடியும் நெய் சேர்த்த பிறகு அடிக்கொண்டு நல்லா கிளறி விட்டுடணும். இதுக்கப்புறம் வந்து இடித்து வச்ச 4 ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் நெய்யை சுட வச்சு அதில் முந்திரி பருப்பு, உலர் திராட்சை இதெல்லாம் போட்டு நம்ம அது சூடான பிறகு அதையே நல்லா வறுத்து வெந்து வந்திருக்கிற பொங்கலில் கலந்துட்டா இனிப்பு பொங்கல் தயாராகிடுச்சு. சுவை ரொம்ப அமோகமாக இருக்கும். நீங்களும் செஞ்சு முயற்சி பண்ணி இந்த பொங்கலை அமோகமாக கொண்டாடுங்க. எல்லாருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். மறுபடியும் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.